எங்க? ம், எப்ப வந்தீங்க? ம், எதுக்குங்க அப்படி பாக்குறீங்க? உங்களை பார்த்தா ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு. என்னடா இவ முறைக்கிறத பார்த்தா மொத்தமா இருந்து கேட்டிருப்பாளோ?
ஏ தொப்பி,
எது? ஏங்க என்ன சொன்னீங்க இப்போ?
ஏன் உனக்கு காது கேட்காதா?
ஆ இல்லையே, அதெல்லாம் நல்லா கேக்கும்.
ம், அப்புறம் என்ன, இங்க வா.
என்னையவா கூப்பிடுறா?
உன்னதான். அட இவ என்ன தூரத்துல இருக்கும்போது குட்டிய தெரிஞ்சா பக்கத்துல வந்ததும் பனைமரம் உயரத்துக்கு இருக்கா? ஆ, எப்படி இருந்துட்டு போட்டோம், நாம ஏன் பயப்படணும்?
என்னங்க எதுக்கு இப்ப கூப்பிட்டீங்க?
முத இந்த என்னங்க ஏனங்கன்னு நடிக்கிறதெல்லாம் நிறுத்து.
சரிடி சொல்லு, ஏன் கூப்பிட்ட?
என்னது, என்ன சொன்ன இப்போ?
ஐயோ ஏங்க உங்க பேரு தெரியாதுங்க.
ம்,
இல்ல தெரியும் தான், இருந்தாலும் தவறுதலா வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க.
ஆமா, போன்ல யார பத்தி பேசிட்டு இருந்த?
ம் மர்கையா தான் இனி.
உன்கிட்ட தான் கேக்குறேன், நீ யார பத்தி பேசுனன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவ்வளவு திருப்தியா இருந்து கேட்டுட்டேன், பொய் சொல்லணும்னு மட்டும் நினைக்காத.
ஆ, ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்களை பத்தி பேசல அப்படின்னு சொன்னா மட்டும் என்ன நம்பவா போறீங்க? உங்களை பத்தி தான் பேசினேன்.
எதுக்கு உனக்கு இந்த வேலைலாம்?
எதுங்க? எந்த வேலை?
நடிக்காத.
இல்லைங்க, எனக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் லாயருக்கு படிக்கிறேன்.
மனசுல என்ன பெரிய அறிவாளின்னு நினைப்பா?
ஆமாங்க, கொஞ்சம்
எதுக்கு வந்தியோ அதுக்கான வேலையை மட்டும் உன்னால பார்க்க முடியாதா?
அதுக்கான வேலையை தானே பார்த்துட்டு இருக்கேன்.
என்னதுன்னு கண்ணுல மின்னல காதுல கம்மல்னு போன்ல டைலாக் அடிச்சு விட்டுட்டு இருந்ததெல்லாம் பார்த்தேன்.
அட, நான் கூட இவ்ளோ ரைமிங்கா பேசலையேங்க.
ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம் பாரு.
ஆமால்ல, சரி விடுங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
நம்ம விஷயமா? நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு நம்ம விஷயம்?
இல்லைங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரை பத்தி தானே பேசிட்டு இருந்தோம், அதை தான் சொன்னேன்.
இங்க பாரு தொப்பி.
அதான் மேடம் சொல்றாங்கல்ல, பாரு.
Hello hello.
Hello.
இங்க பாரு, நீ செய்யறது ஒண்ணும் நல்லா இல்ல, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
ஏங்க இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு இந்த அழகான முகத்துல நூறு சந்திரமுகிய காட்டுறீங்க?
சந்திரமுகியா?
ஆ, கோவப்படாதீங்க, அழகான சந்திரமுகின்னு தானே சொன்னேன்.
முருகா,
ஏங்க எதனாலும் நமக்குள்ளே பேசி முடிச்சுக்கலாம். இதுக்கு எதுக்குங்க எங்க அப்பாவை கூப்பிடுறீங்க?
என்னது உங்க அப்பாவா?
ஆமா, எங்க டாடி நேம்.
நான் இருக்க பிரச்சனையில என்ன சோதிக்கிறதுக்குன்னு இப்படி கொண்டு வந்து விடுறியா ஈஸ்வரா?
அது அவருக்கு அப்பா நேமுங்க.
என்ன உனக்கு?
இல்ல, முருகருக்கு அப்பா சிவன் தானே, அதான் சொன்னேன்.
இங்க பாரு, இந்த ஓட்ட வாய் மாதிரி பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இன்னமும் ஒரு தடவை நீ என்ன பத்தி இப்படி எல்லாம் பேசுறேன்னு தெரிஞ்சது கொன்றுவேன், ஜாக்கிரதை. எதுக்காக வந்தியோ அதை முடிச்சிட்டு அப்படியே ஊரு கிளம்பி ஓடிடு.
ஆ சரிங்க, அப்போ உங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொடுப்பீங்களா?
கடவுளே, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? இவனுக்கெல்லாம் விளங்குதா இல்லையா?
ஏங்க ஏங்க இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? ஆ பார்த்தேன், பிடிச்சது. உங்க கூட அப்படியே பேசி ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி.
ஏய் ஏய்,
இருமா, இன்னும் முடிக்கல. இந்த ஆசைலாம் இருந்தது, ஆனா முறைக்கிற முறைப்புல என்னவோ எல்லாம் காத்தோட போயிடுச்சு.
அடச்சே, நீ எல்லாம் எப்படி ஒரு பொண்ணை பார்த்து அடுத்த நிமிஷத்துல இப்படி எல்லாம் தோணும்?
தெரியலங்க, ஆனா உங்களை பார்த்தா தோணுதே.
அப்பனா நீ எல்லாம் நல்லா பொறுக்கியதா இருப்ப. மூஞ்சி பாரு.
ஏங்க ஒரு நிமிஷம், பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லவே இல்லையே.
எப்படி பிடிக்கும்? பிடிக்காது.
சரி நம்பர்.
தந்துடவே மாட்டேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ் என்ன?
தேவை கிடையாது.
சரி thanks.
ம், ஆளை பாரு நல்லா.
காதல் பித்து ஏறி மரம் தட்ட அவளை சேர்த்து போல நீ சுத்த உன்னை கொஞ்சம் கொஞ்சமாய் துண்டம் துண்டமாய் கொன்று போட்டது என்ன? கொடி மின்னல் காட்டிய தேகம் யாவும் மின்னல் போலவே மின்னல். நான் என்னை என்னிடம் இல்லை என்றுதான் பெண்ணே உன்னிடம் வந்தேன் தேட.
நானும் பாக்குறேன் நீ எப்பதான் அழுகையை நிறுத்துறேன்னு. அழாதடி, உடம்பு சரியில்லாம போகும்னா கேக்குறியா?
போனா போகட்டும்.
அப்படி வாயில ரெண்டு போட்டேன்னு வச்சுக்கோயேன்.
என்ன,
அதுதான் நானும் கேக்குறேன், என்னடி?
நான் எவ்வளவு சீரியஸான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு பெருசாவே தெரியலல்ல? என்னமோ நான் இருந்து உளறிட்டு போறேன்னு தானே நினைக்கிறீங்க.
வெண்பா பச்சை குழந்தை கூட கெட்டுச்சு போ உன்கிட்ட.
அதான் நான் சொல்லல, என் வேதனைலாம் உங்களுக்கு கிண்டலா தான் தெரியும்.
இப்போ என்னடி, நீ என்னை விட்டு போயிட்டா மட்டும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறியா? சொல்லு.
ஆமா.
அதான் அதான் பைத்தியக்காரி மாதிரி பேசுறதுல என்ன அடிச்சுக்க யாரும் ஆள் இல்லைன்னு நிரூபிக்கிற பாரு. அழாத வெண்பான்னு பச்சை குழந்தைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்றேன்னு திரும்ப அழுது அழுது நின்னுக்கிட்டு.
உங்களுக்கு என்ன, ஏன் கஷ்டம் எனக்கு?
ஆமா, நீ இப்படி அழுதுட்டு இருக்கிறது எனக்கு மட்டும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இருக்கேன். இப்பவும் நீ அழறத நிறுத்த போறியா இல்ல நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்? நிறுத்துன்னு.
ம், நிறுத்தினியா?
ம்.
போ, போய் தூங்குற வேலையை பாரு. நாளைக்கு விசேஷத்துல இருக்கணும்னு அப்புறம் கிடந்து அலைஞ்சிட்டு இருப்ப.
நீங்க எங்க போறீங்க?
ஏண்டி, எனக்கும் கண்ணெரிச்சல் தாங்கல, தூக்கமா வருதுன்னா வீட்டுக்கு கிளம்புறேன்.
நான் சொல்றது கேட்கவே கூடாதுன்னு முடிவுல இருக்கீங்கல்ல? இந்த டைம்ல போக வேணாம்னு தானே சொல்றேன்.
ஒன்னும் ஆகாதுடி. அப்படியே நமக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும்.
இல்ல, நீங்க நான் சொல்றதை கேட்கவே மாட்டீங்க. அப்படி நீங்க போறதுன்னா நானும் வரேன்.
வெண்பா,
நானும் தான் வருவேன்.
குழந்தை இங்க தூங்கிட்டு இருக்கால, இந்த நேரத்துல அவளை எழுப்ப முடியுமா?
நான் ரேணு கிட்ட சொல்லி பாத்துக்க சொல்றேன். காலையில நம்ம திரும்ப இங்க வந்துடுவோம்ல. ஆனா இப்போ நீங்க தனியா போக கூடாது, நானும் தான் வருவேன்.
கேக்குறியா நீ சொல்றத? சரி போ, போய் சொல்லிட்டு வா.
ஆ. ஹே விடுங்கடி. ஏன் கண்ணா நல்லா தானே போடுறேன். அச்சோ ஷாலுமா, நீ நல்லா தாண்டா போடுற. ஆனா அக்காக்கு தான் இப்ப இதெல்லாம் போட்டுக்கிற மைண்ட் இல்ல. அக்கா ப்ளீஸ் அக்கா, நான் அழகா போட்டு விடுவேன். பாருங்க, இப்ப வரைக்கும் இவ்ளோ அழகா தானே போட்டிருக்கேன். யாருமே என்ன நம்பி ஏன் கை தர மாட்டீங்க?
இவ ஒருத்தி நம்மால் என்ன பிரச்சனையில இருக்கான்னு தெரியாம இவளுக்கு மெஹந்தி போடுறது தான் ப்ராப்ளம் இப்போ.
கொஞ்ச நேரம் கைனா நான் அழகா போட்டு விடுறேன். ஷாலுமா ப்ளீஸ் அக்கா, நீ ஏன் என்ன நம்பி கை தரலன்னா வேற யார் தருவா? சரிடி, சீக்கிரம் போட்டு முடி.
இது கெஸ்ட் வந்த ஆள் இல்ல, இவன் ஏன் நம்மள இப்படி பாக்குறான்? ஐயே சிரிப்பு பாரு. என்ன வேற ஏன் எங்களையே பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லையே, சும்மாதான்.
சும்மாவா? என்ன பழக்கம் இது? பொம்பளை பிள்ளைங்க இருக்க இடத்துல இப்படி வெறிக்க வெறிக்க நின்று பார்த்துட்டு இருக்கிறது.
ஏன் நான் பாப்பேன்?
ஐயே சீ, பொறுக்கி பயலாட்டு இருக்கு.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் அதான் காயத்ரி உண்மை.
எப்படி பாக்குறேன் பாரு, கண்ணை தோண்டி காக்காய்க்கு போட்டிருக்கணும்.
ஹலோ ஹலோ, என்னங்க ஒரு அப்பாவி பையன் கிடைச்சிட்டான்னு நீங்க ரெண்டு பேரும் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
அப்பா அப்பாவி.
ஏங்க வேற பின்ன என்னங்க, இங்க கேர்ள்ஸ் நாங்க மட்டும் தானே இருக்கோம். நீங்க எதுக்கு இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க? வேற இப்படி எல்லாம் நின்னுட்டு இருந்தா அப்படிதான் பேசுவாங்க.
ஐயோ அதாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் தனியா இருக்கீங்களா, அதான் ஒரு பாய் நான் துணைக்கு வந்திருக்கேன்.
இது எங்க வீடுங்க, இங்க யாரும் எங்களுக்கு துணைக்கு வேண்டாம்.
ஆளை பாரு, நல்லா வம்பிழுக்கிறதுக்குன்னே வருவானுங்க போல. அதவு போலாமா சாமி?
ஆ நான் கிளம்புறேன் பாட்டி, நீங்க பார்த்து இருந்துப்பீங்கல்ல.
நான் இருந்தப்ப சாமி, நீ பார்த்து வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணேனா. நாம ரொம்ப நாளா ஊர்ல இருந்துட்டோம்ல சாமி, அதனால இங்க உள்ள வீடு சுத்தம் பண்ணாம இருக்கு. ஒரு ரூம் மட்டும் சுத்தம் பண்ணி வைக்க சொல்லியிருக்கேன், அதுல தங்கிக்க என்ன?
ஆ அதெல்லாம் பரவாயில்ல பாட்டி, நீங்க பார்த்து இருங்க, நான் காலையில வரேன்.
சரி அது வா, நான் கார் வரைக்கும் வந்து விட்டுட்டு வரேன்.
இல்லைங்க இருங்க, நான் போய்க்கிறேன், எனக்கு என்ன போக தெரியாதா?
பரவாயில்ல வாப்பு. அடடே, என்ன பிள்ளைகளா கைக்கு மருதாணி போடுறீங்களா?
ஆ ஆமா பாட்டி.
ஏன் பாட்டி உங்களுக்கு ஆசையா இருக்குன்னா சொல்லுங்க, எங்க பாப்பா போட்டு விடுவா.
பாட்டி நான் ரெடி தான், கையை காட்டுறீங்களா? ஐயே எனக்கு வேணாண்டி அம்மா, எனக்கு என்ன பருவம் பதினாறா இதெல்லாம் போட்டுக்கிட்டு சுத்துறதுக்கு? சின்ன பிள்ளைங்க நீங்க இதெல்லாம் ஆசைப்பட்டு செய்யறது உண்டு, அதனால நீங்க போடுறீங்க.
ஏன் பாட்டி உங்களுக்கு இப்ப இந்த ஆசைலாம் இல்லையா?
இருந்துச்சே ஒரு காலத்துல உங்களை மாதிரி இருக்கும்போது. நாங்களும் அந்த காலத்துல உங்களை மாதிரி பருவ பிள்ளையா இருக்கும்போது தோட்டம் துறவு செடி செட்டுன்னு எல்லாம் அலைஞ்சு இந்த மருதாணியை வச்சதுதான். அப்புறம் எங்களுக்கு மாப்பிள்ளை வந்ததோட இதெல்லாம் தேடி பறிக்கிறத விட்டாச்சு. அந்த காலத்துல நாங்க இதை மனசுல பிடிச்சவன நினைச்சுக்கிட்டு கையில வைக்கும்போது நல்ல சவக்குதா இல்லையான்னு பாத்துக்கிட்டு கிடப்போம். இப்ப என்னதான் இந்த பிள்ளைங்க நீங்க என்னத்தையும் கவர்ல சுத்தி வச்சுக்கிட்டு கிடக்கீங்க.
அது கோன் பாட்டி.
அது என்ன கோணோ போனோம். சரிடி அம்மா வரேன்.
வரேன்.
ஓடிரு.
யாரடி இவன்?
அது ஒரு சரியான அரைக்கு இருக்கு.
இருக்க பிரச்சனையில இவன் வேறயா?
ஹிம்ச.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பாட்டி சொல்லிட்டு போனதை கவனிச்சியா?
என்னது?
மருதாணி வைக்கும்போது மனசுல பிடிச்சவங்கள நினைச்சுக்கணுமா? அது எந்த அளவுக்கு செவக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு அர்த்தமா? எப்படி மேடம் யாரு மனசுல நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியும், திரும்பிக்கிட்டா? அது மட்டும் இல்லாம அவங்க ரிலேஷன்ஷிப் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு இதுல தெரியுமா?
உண்மையாவ சொல்ற?
ஆமா, எங்க பாட்டி கூட சொல்லும்.
அப்போ கடவுளே கடவுளே கடவுளே, எதுவும் ஆகிடக்கூடாது. குறுக்கால எந்த வண்டியும் வந்துடக்கூடாது. என் மாமாக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஏ வராதடி, இப்படி பயந்துட்டு இருக்கியே. நீ இப்படி எல்லாம் பயப்படுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை அங்கேயே தூங்குன. இப்போ பாரு, வர வழி நடுக்க இப்படி பயந்து வந்துட்டு இருக்க.
நீங்க பேசாம வண்டி ஓட்டுங்க, நான் ஒன்னும் எனக்காக பயப்படல.
தெரியுது எனக்கு.
ஆ அப்புறம் என்ன, நான் இன்னமும் உங்க கூட வராம வீட்லயே இருந்திருந்தேன். அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம இப்படிதான் புலம்பிட்டு இருந்திருப்பேன்.
ஏன் வெண்பா, என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
என்ன மாமா கேள்வி இது?
விட போயிட்டு தான் போறேன்.
வண்டி நிறுத்துங்க.
ஏம்மா என்னாச்சு?
வண்டியை நிறுத்துங்க என்ன.
ஏ இரு வெண்பா, இங்க நிறுத்த முடியாது, கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்துறேன். ஆனா நீ ஏன்னு சொல்லு.
நான் இப்படியே இறங்கி போறேன்.
எங்க போற?
எங்கேயோ போறேன், உங்களுக்கு என்ன?
என்ன வெண்பா கோச்சுக்கிட்டியா?
வேற பின்ன என்ன, உங்களுக்கு விளையாட்டா இருக்குல்ல இப்படி எல்லாம் பேசுறது?
சும்மா தானடி சொன்ன.
போங்க மாமா.
சரிடி விடு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படின்னா நானும் வந்துருவேன்.
பைத்தியக்காரி, ஒன்னும் ஆகாது வா. எவ்வளவு வளர்ந்தாலும் அந்த கிறுக்கு பேச்சு போக மாட்டேங்குது உனக்கு. என்னமோ சின்ன குழந்தை மாதிரி.
ஏன் மாமா அப்ப எல்லாத்தையும் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
மறக்க முடியுமா அதெல்லாம்?
அரளிவித வாசக்காரி ஆள கொல்லும் பாசக்காரி எவனென்று நெஞ்சக்கிறி நீ உள்ள வந்த கெட்டிக்காரி.
கிறுக்கு ஒழுங்கா சாப்பிட்டுச்சா தூங்குனாலா என்னன்னு கூட தெரியல. நாமளும் இங்க தூக்கம் வராம புலம்பிட்டு இருக்கோம். அவ மட்டும் எங்க இருந்து தூங்கிருப்பா? தேவையா இதெல்லாம்? சம்பந்தமே இல்லாம எப்பவும் யாரையும் உள்ளார கொண்டு வந்து பிரச்சனை ஆகுறதே வேலையா இருக்கு. நீ கஷ்டப்படுவன்னு என்னைக்கு கோபமா கூட ஒரு பார்வை கூட பார்த்தது கிடையாது. எவ்வளோ கோபம் இருந்தாலும் அதை உன்கிட்ட காட்டக்கூடாதுன்னு தான் நினைப்பேன் பட்டு. ஆனா இன்னைக்கு நானே என்ன மீறி உன்னை அடிக்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. அப்ப என்னவும் கோவத்துல அடிச்சுட்டு வந்துட்டேன். ச்சே, ஏண்டா மேல கைய வச்சோம்னு இப்ப இங்க உள்ளுக்குள்ள தீயில வேகிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூடவும் புரிஞ்சுக்காம மெச்சூர்டு இல்லாம நடந்துக்கிறியே. என்னைக்குதான் நீ என்ன முழுசா புரிஞ்சுக்க போறேன்னு எனக்கு தெரியலடி. இந்த காதல்ல நாள் ஆக ஆக எல்லாருக்கும் நெருக்கம் தான் அதிகமாகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஏன்னு தெரியல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் விரிசல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நான் இங்க இருக்கும்போதே என்ன புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் நடந்துக்கிறியே. நான் மட்டும் அப்பா சொன்ன மாதிரி ஃபாரின் எல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் என்ன மொத்தமும் வேணான்னுட்டு போயிடுவாளோ? என்ன செய்யக்கூடிய ஆள் தானே. நாம இல்லாத நேரத்துல எதுவும் ஒரு பிரச்சனைன்னு இருந்தா எப்படி இருந்து சமாளிப்பா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா போல்டா இருந்து ஃபேஸ் பண்ணணும். இவளுக்கு அழறதுக்கு மட்டும்தானே தெரியும். ஒரு வேலையும் மிஞ்சி மிஞ்சி போனா உண்மை என்னன்னே தெரியாம எதையாவது சம்பந்தமே இல்லாம யோசிச்சு பிரச்சனைய பெருசாக்குவா. எப்படி நான் இந்த கிறுக்கு நம்பி இங்க விட்டுட்டு போறது? அவளையே அவளுக்கு ஒழுங்கா பாத்துக்க தெரியாது. எப்படி புலம்ப விட்டுட்டு ஏடி. Excuse me bro, may come in? டேய், யாரா நீ? என்ன மாதிரியே இருக்க பாக்க? என்ன ப்ரோ மூளைக்கு வேலை இல்லாத மாதிரி பேசுற? வேற உன் மனசாட்சினா உன்ன மாதிரி தான் இருப்பேன். மனசாட்சியா? ஆமா, நான் எப்படி நம்புறது உன்ன? ஏன் ப்ரோ? இல்ல ப்ரோ, நீ மட்டும் வேற காஸ்டியூம்ல வந்திருக்கியே. பிளாக் ஷர்ட், கூலிங் கிளாஸ், காதுல கடுக்கன், எல்லாம் ஒரு ஆளை இம்ப்ரெஸ் பண்ணதான் ப்ரோ. ஏய், அவன் என் ஆளு தெரியும்ல? ஆ, ஐய ப்ரோ, நீ என்ன தப்பா நினைச்சிட்ட. இதெல்லாம் நமக்கு வேண்டாம். நான் இம்ப்ரெஸ் பண்ண வந்தது அட்மின. அட்மினா? டேய், ஓவரா தெரியல இதெல்லாம் உனக்கு? இல்ல ப்ரோ, எங்களையே அந்த அம்மா படாத பாடு படுத்தி எடுக்குது. இதுல நீ அதுக்கே ரூட்டை குடுக்கறன்ற. சரி அதை விடு ப்ரோ, நீ என்னவோ பலமா திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. தூங்கவும் மாட்ற, சும்மா புலம்பாம இருந்தாவும் இருக்க மாட்ற. ஏண்டா என் மனசாட்சி தானே நீ? நான் என்ன கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியாதா? தெரியுது, தெரிஞ்சுதானே வந்திருக்கேன். அவளை அடிச்சிட்டோம்னு ரொம்ப கஷ்டப்படுற போல இருக்கு. ஹம், பாவம், ஏதோ தெரியாம தான் பேசிட்டா. இருந்தாலும் கோவத்துல அடிச்சிட்டேன். அது அடிக்கிறதுக்கு முன்னல்ல ப்ரோ யோசிச்சிருக்கணும். அதான் சொல்றேன்ல கோவத்துல அடிச்சிட்டேன்னு. அது இல்லாம அவ பேசினது மட்டும் சரியா? உனக்கு தெரியும்ல அவளை நான் என் மனசுல எங்க வச்சிருக்கேன்னு. அவ விடு, சரி விடு ப்ரோ, நீ ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதான் நாளைக்கு மொபைல் கொடுக்க போறல்ல, அப்ப பார்த்து பேசிடு. ஆ இல்ல இல்ல, நான்லாம் பேச மாட்டேன்.
ஏன் ப்ரோ இப்பதானே சொன்ன நீ ஏதோ கோவத்துல அடிச்சுட்டு மனசு கஷ்டமா இருக்குன்னு, திரும்பவும் இப்ப பேச மாட்டேன்ற? அப்ப இன்னமும் அவ மேல கோவமா தான் இருக்க. நான் கோவமாலாம் இல்ல, சரி, ஆனா லைட்டா கோவமா தான் இருக்கேன். ஏன் ப்ரோ இப்படி பண்ற? அந்த பொண்ணு மேலதான் உனக்கு உள்ளுக்குள்ள பாசம் அருவியா பொங்கி ஓடுதே, அதை பொறுத்துக்க முடியாம தான் நானே வெளியே வந்திருக்கேன். ஈகோ பாக்குறியா ப்ரோ? சேச்சே அப்படியெல்லாம் இல்ல. இன்னைக்கு இவ பண்ற தப்பெல்லாம் சரி சரின்னு உடனே மன்னிச்சு விடுறனால தானே அவளுக்கு அவ பக்கம் இருக்க தப்பு புரியவே மாட்டேங்குது. இனி இப்படி எல்லாம் இருக்க கூடாதுன்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பேச மாட்டேன். <laughs> ப்ரோ காமெடி பண்ணாத ப்ரோ. ரெண்டு மூணு மாசம் யார் நீ பேசாம இருக்கிறது? சரி ஒரு ரெண்டு மூணு வாரம் ப்ரோ. இப்பதான் சொன்னேன் காமெடி பண்ணாதீங்கன்னு. சரிடா ஒரு ரெண்டு மூணு நாலு. வாய்ப்பே இல்ல ப்ரோ. ஏன் ப்ரோ நீயும் ஈகோ பார்த்துட்டு இப்படி பேசாம இருக்கியே, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும் சொல்லு? எப்படியும் இப்ப படிக்க போறேன்னு நீ ஃபாரின் கிளம்பி போயிடுவ. அதுக்கு நடுவுல எதுக்கு ப்ரோ இந்த வேலைலாம்? இருக்க வரைக்கும் நல்லா லவ் பண்ணு ப்ரோ. அப்பதான் நீ எவ்வளவு தூரம் பிரிஞ்சு போனாலும் அந்த பொண்ணுக்கு உன் மேல இருக்க லவ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். என்னடா நீ திடீர்னு தத்துவவாதியா மாதிரி தத்துவம் எல்லாம் சொல்ற? வேற என்ன ப்ரோ, இப்ப நீ கிளம்பி போனாலும் அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் வருவ. டேய் சும்மா இருடா ப்ரோ, சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு கிட்ட நாளைக்கே போய் பேசிடு. ஏன்னா அட்மின் ஏதோ பலமா பிளான் பண்றாங்களா, நான் ஹிண்ட் கொடுத்துட்டா பாத்துக்க. அதுவும் இல்லாம பாவம் ப்ரோ அந்த பொண்ணும் இந்நேரம் தூங்காம சாப்பிடாம உன்னை நினைச்சுதான் அழுதுட்டு இருந்திருக்கோம். ஆமால்ல, அதுவும் சரிதான். ஆனா டேய் எங்கடா போன? நம்மளே கொஞ்ச நேரத்துல கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு கிளம்பிட்டானே.
என் மேலதான் தப்பு, நான் அப்படியெல்லாம் பண்ணிருக்க கூடாதுல்ல. நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கே தெரியல. இது வரைக்கும் அவன் சின்னதா வருத்தப்பட்டோ இல்ல அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து கூட நான் பார்த்தது கிடையாது. அப்படி இருந்தவனையே இன்னைக்கு எனக்காக அழ வச்சுட்டேன்ல, என் மேலதான் தப்பு. ஷப்பா, காது வலியே வந்துட்டு. அம்மா நீ யாரு? நல்ல கேள்வி சிஸ்டர். யார் நீ? ஐயே பயப்படாத, ஒன்னும் பேயோ பிசாசோ கிடையாது. உனக்கு மனசாட்சி. ஏன் இப்ப வந்திருக்க? ம், கொஞ்சம் கூடவும் மூளை வேலை செய்யாத மாதிரி நடந்துட்டு இருக்கியே, அதான் உனக்கு கொஞ்சம் அட்வைஸ் தட்டி விட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கேன். இதுல நீ இன்னும் பேசி என்ன அழ வைக்காத. அதுதான் சொல்றேன், இந்த கஷ்டம் யாரால வந்தது? நான் தானே, எனக்கு தெரியும். நீதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அதுக்கு முக்கியமா வேலை பார்த்தது யாருன்னு தெரியுமா? மண்டைக்குள்ள மசாலாவே இல்லாம ஒண்ணு இருக்கே, அது சொல்றதை கேட்டு மூளையா அவனேதான். அவன் சொல்றதை கேட்டு மூக்கி கீழே ஒண்ணு வச்சிருக்கே வாயா, அதேதான். அதை திறந்து அவ்வளவு வார்த்தையும் பேசினனால தானே இப்ப பிரச்சனை.
கொஞ்சமாவது மனசாட்சின்னு என் பேச்சை கேட்டிருந்தா அவன் உனக்கு இப்படி எல்லாம் துரோகம் பண்ணுவான்னு நீ யோசிச்சு பார்த்திருக்க வேண்டாம். நான் என்ன பண்ணட்டும், கோவத்துல பேசிட்டேன். சரி, பேசினதுதான் பேசிட்டே, இப்ப இருந்து ஏன் அழுதுட்டு இருக்க வேற? கஷ்டமா இருக்கு. ம், தெரியுதுல்ல, இதுக்குதான் என் பேச்சை கேட்கணும்ன்றது. சரி சரி, ரொம்ப கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் சரியாகிடும். எப்படி சொல்ற? எல்லாம் ஒரு நம்பிக்கை தான், எல்லாம் சீக்கிரம் சரியாகிடும். இல்ல, அவன் ரொம்ப கோச்சிட்டு போயிட்டான், இனி என்கிட்ட பேசுவானான்னு தெரியல. அவங்களா வந்து பேசலனா என்ன, பேசாம நீயா போய் பேசிடு. ஆமா, நீயா போய் நீ பண்ண தப்புக்கெல்லாம் சாரி கேட்டுடு, அதெல்லாம் மனசு மாறிடுவான் அப்படின்ற. அப்படியேதான் எனக்கு அவன் ஞாபகமா தான் இருக்கு, அவன்கிட்ட பேசணும்னு தான் இருக்கு. ஆனா எங்கிருந்து?
பூமுகம் பூமுகம் அது முடியாத முதல் பாகம்.
கவிதை இவைதானே, உன் இதழால் படிப்பாயோ, கண் இமையால் இடைகோடு காதல் தீர்ப்பாயோ.